Subscribe to my channel.
1992ஆம் வருடம் RSS சங்க பரிவார கும்பலால் உத்தரப்பிரதேசம் அயோத்தியில் பட்டப்பகலில் இடித்து தரைமட்டமாக்கப்பட்ட பாபரி மஸ்ஜித் விவகாரம் இந்திய ஜனநாயகத்தினுடைய தலைகுனிவு என்பதை ஆரம்பம் முதலே நாங்கள் சுட்டிக்காட்டி வருகிறோம். இடிக்கப்பட்ட அந்த இடத்தில் பாபரிக்கான உரிமையை இந்திய அரசாங்கமும் நீதிமன்றமும் மீட்டு தர வேண்டும் என்று கிட்டத்தட்ட 31 ஆண்டுகளாக மக்கள் போராட்டம் தொடர்ந்து வரும் நிலையில் Social Democratic Party of India SDPI கட்சி பாபரி மஸ்ஜித் விவகாரத்தில் மதசார்பற்ற அரசியல் கட்சிகள் தோல்வி அடைந்து விட்டது என்பதை நாங்கள் 14 ஆண்டுகளாக சுட்டிக்காட்டி வருகிறோம். இதன் பார்வையில் 2019ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தினுடைய பாபரி நில விவகாரம் குறித்த தீர்ப்பு என்பது இந்தியாவிலே வாழக்கூடிய மொத்த முஸ்லிம் மக்களுக்கும் வேதனையையும் கவலையையும் தரக்கூடிய வகையில் அமைந்தது என்பதை நாங்கள் பல்வேறு நிலைகளில் உணர்த்தி இருக்கின்றோம். கட்சியினுடைய கோரிக்கையாக, இந்திய இஸ்லாமியர்களுடைய கோரிக்கையாக இந்த டிசம்பர் 6ஆம் தேதி நாங்கள் முன்வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்னவென்றால், இந்திய ஜனநாயகம், இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாபரியினுடைய நில விவகாரம் மீண்டும் உயிர் பெறும் பொழுதுதான் இந்த அரசியலமைப்பு சட்டம் உயிர் பெறும் என்பதாக நாங்கள் உணர்கிறோம். ஆகவே பாபரியினுடைய விவகாரத்தில் மதசார்பற்ற அரசியல் கட்சிகள் தலையிட்டு உச்சநீதிமன்றம் ஒரு வகையில் தீர்ப்பை வழங்கி முடித்திருந்தாலும் முஸ்லிம் மக்களினுடைய உரிமை மற்றும் ஜனநாயகத்தினுடைய கடமையை மீட்டெடுக்கக்கூடிய வகையில் மதசார்பற்ற அரசியல் கட்சிகள் தலையிட வேண்டும் என்று நாங்கள் எங்கள் வேண்டுகோளை, கோரிக்கையை இந்த அரசியல் கட்சிகளுக்கு முன்வைக்கின்றோம். அத்தோடு பாபரியோடு இந்த சங்க பரிவாரங்கள் தங்களினுடைய கலவரங்களை நிறுத்தாமல் அடுத்து அவர்கள் அஜெண்டாவிலே வைத்திருக்கக்கூடிய 3000 மஸ்ஜிதுகள் என்கிற அடிப்படையில் ஞானவாபியையும் பாபரியை போல அவர்கள் கலவரத்திற்காக தொடங்கி இருக்கிறார்கள். ஞானவாபி மசூதி பள்ளி விவகாரத்திலே 5 பெண்கள் மனு தாக்கல் செய்திருக்கக்கூடிய வகையில் அந்த உள்ளூர் நீதிமன்றம் பள்ளிவாசலிலே நீங்கள் உங்களுக்கான தேடல்களை, தொல் ஆராய்ச்சிகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்று தீர்ப்பு வழங்கியிருப்பது பாபரி மஸ்ஜிதுக்கு வழங்கப்பட்ட அநீதியான தீர்ப்பை போன்ற தீர்ப்பு என்பதை நாங்கள் இந்த இடத்தில் சுட்டிக்காட்டி, இருக்கின்ற அனைத்து பள்ளிவாசல்களையும் வழிபாட்டு பாதுகாப்பு சட்ட அந்த நெறிமுறையின் அடிப்படையிலே அரசாங்கம் பாதுகாக்க வேண்டும் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அனைத்து மதசார்பற்ற அரசியல் கட்சிக்கும் ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கும் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம்.